வணக்கம் மக்களே, தமிழகமே எதிர்பார்த்த தரமான Health Inspector வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 10th pass ஆயிருக்கணும், எனி டிகிரி. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 40,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு 23/8/2024க்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும். 20 விதமான பதவிகள் இருக்குது. தேர்வு கிடையாதுங்க. 38 மாவட்டத்திலேருந்து ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பு டைப் பண்ண வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எப்போ இதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வேறு என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படியே லாஸ்ட்டாக நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நமக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்வைப் பண்ணி லாஸ்ட்டாக போயிருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த பிடிஎஃப் நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மொத்தம் 7 பேஜஸ் இருக்குது. இவங்களும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்துலையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த 7 பேஜஸ் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன கேட்காங்க, இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இதை மறக்காமல் நீங்கள் ஃபுல்லாக ஒன் டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துருங்க. லாஸ்ட்டாக அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃபுல்லாக இதை படித்து பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இது வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இதில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம அட்மின் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே டெலிகிராம் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர் ஷேர் பண்ணுங்கள்.